ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, கார்த்திகை மாதம் 14ஆம் தேதி 29.11.2024 வெள்ளிக்கிழமை. திரையோதசி திதி 7 நாழிகை 45 வினாடிகை மாத்திரம் வியாபித்திருப்பதால் இன்றைய தினத்தில் சதுர்தசி திதியே ஸ்ராத்த தினமாக நாம் அறிய வேண்டும், அனுஷ்டிக்க வேண்டும். சுவாதி நட்சத்திரமானது 13 நாழிகை மாத்திரம் வியாபித்திருக்கிறது. சுவாதி நட்சத்திரத்தின் விசேஷத்தை ஏற்கனவே பார்த்துள்ளோம். சுவாதி நட்சத்திரத்திற்கு மற்றும் புனர்வசு நட்சத்திரத்திற்கும் மரண யோகம் என்பது கிடையாது. யோகம் என்பது இரண்டு விதமாக பஞ்சாங்கங்களில் குறிப்பிடப்படும். ஒன்று பஞ்சாங்கங்களில் உள்ளதான தினமும் பார்த்து கொண்டிருப்பதான யோகம் என்பது ஒன்று. பிறகு இந்த நட்சத்திரமானது இந்த வாரத்தில் வந்தால் அதற்கு என்று யோகம் என்பது ஒரு காலத்தில் குறிப்பிடப்படும். அதாவது இடது பக்கத்தில் முதல் காலத்தில் நமக்கு யோகமானது காண்பிக்கப்படும். ஆகையால் அந்த யோகம் அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம் என்பதாக மூன்று விதமாக குறிப்பிடுவர். அந்த யோகங்களை பற்றி ஏற்கனவே பார்த்துள்ளோம். இருந்தாலும் இந்த சுவாதி நட்சத்திரத்தின் விசேஷத்தில் சுவாதி நட்சத்திரத்துக்கு மரண யோகம் என்பதே இல்லை என்பதாக நாம் அறிகிறோம். பிறகு சோபன யோகமானது, அதாவது பஞ்சாங்கங்களில் உள்ளதான சோபன யோகமானது 29 நாழிகை 51 வினாடிக்கு வியாபித்திருக்கிறது. வணிஜாகரணம் என்பது 7 நாழிகை 45 வினாடிகை வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 28 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது, அதாவது இரவு 7 மணிக்கு மேல் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் மாத சிவராத்திரி என்பதாக அறிய வேண்டும். ஆகையால் இன்றைய தினத்திலும் பரமேஸ்வரனை ஆராதிக்கத்தக்கதாக அமைந்துள்ளது. பகவானை ஆராதித்து பகவானின் கட்டாட்சத்திற்கு பாத்திரமாவோம் என்பதாக இன்றைய தினத்தை அறிகிறோம். நாளைய தினத்தின் சிறப்பை நாளை பார்ப்போம். வணக்கம்.